Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வளையல் பார்த்தீங்கன்னா வளகாப்பு வளையல். வளகாப்பு வளையலே வந்து கட்டிங் வந்து இல்லாத மாடல். நம்ம ரெகுலராக காமிச்ச மாடல் வந்து வளையல் வந்து கட்டிங் போட்டு அது மேலே வந்து எனாமல் போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா வளையலில் கட்டிங் இல்லாமல் எனாமல் மட்டும் போட்ட மாடல் இது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கட்டுக்கு வந்து 6 கலர் வருது பாருங்கள். ஒரு ரோலுக்கு வந்து 6 கலர் வரும் பாருங்கள். என்னென்ன சைஸஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 வரைக்கும் வரும். ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 6 கலர். என்னென்ன கலர் வருதுன்னு பாருங்கள். ரெட் கலர் வருது, பிங்க் வருது, எல்லோ வருது, லைட் க்ரீன் வருது, டார்க் க்ரீன் வருது, ரெட்டு வருது. வளையலுமே வந்து உறுதியான வளையலாக தான் இருக்குது பாருங்கள். வளையலுமே வந்து நல்லா ஹெவியான வளையல் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா க்ளோஸ்அப்பில் காட்ட உங்களுக்கு வளையல் பார்க்கும்போதே தெரியும். பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், 4 சைஸஸ் இருக்குது. நான் சாம்பிளுக்கு 4 சைஸஸும் கவர்லேருந்து எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். 4 இது பார்த்தீங்கன்னா 4 4 சைஸஸ்ஸு. ஒவ்வொரு கட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ரெட்லேயே 2 கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொத்தம் ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 12 டஜன் ரோல் இது. நம்ம எப்போதுமே ரோலில் காமிக்கிறது வந்து 8 டஜன் ரோலுக்கு கொத்து வளையல், அந்த மாதிரி 8 டஜன் இருக்க மாதிரியான கொத்து வளையல் ரோல் தான் காமிச்சிருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரோலுக்கு வந்து 12 டஜன் வருது பாருங்கள். அதில் 12 டஜனுக்கு வந்து ஒவ்வொரு கலருக்கு 2 2 கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் 2, இதில் 2, இதில் 2, இதில் 2, இதில் 2, இதில் 2, மொத்தம் வந்து 6 கலருக்கு 12 டஜன். ஒவ்வொரு கலருக்கு 2 2 கொடுத்து 12 டஜன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீனு எல்லோ வருது, இதுலேயும் க்ரீன் எல்லோ வருது. பார்த்தீங்கன்னா இதில் ஆரஞ்சு இல்லை, ஆனால் இதில் ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த டார்க் க்ரீன் இருக்குது, இதுலேயும் டார்க் க்ரீன் இருக்குது, இதுலேயும் லைட் க்ரீன் இருக்குது, இதில் லைட் க்ரீன் இருக்குது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ளூ இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூ வந்து அதில் இல்லை பாருங்கள். இந்த ராமர் ப்ளூன்னு சொல்லுவாங்க, ராமர் பச்சை, ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த ராமர் பச்சை வந்து இதில் இருக்குது, ஆனால் இந்த கலர்லலாம் இல்லை பாருங்கள். இதில் இருக்க ராமர் பச்சை வந்து இதில் பாருங்கள். இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இல்லை பாருங்கள். இதுலேயும் வந்து ராமர் பச்சை வளையல் வந்து இல்லை பாருங்கள். இதில் வந்து ராமர் பச்சைக்கு பதிலாக பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ராமர் பச்சைக்கு பதிலாக பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒன்று ஒன்று ஒவ்வொரு சைஸு, ஒவ்வொரு சைஸுக்கு வந்து கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ சொல்லுங்கள், அதில் வந்து நம்ம கலர் அனுப்புகிறோம். உங்களுக்கு 2.8 வரைக்கும் வருது. 2.8க்கு மேலே சைஸஸ் கிடையாது பாருங்கள். ஒரு சைஸ் வந்து 2.2, ஒன்று 2.4, ஒன்று 2.6, ஒன்று 2.8. இதில் வர கலர்ஸ் தான் வரும் எல்லாமே. இதில் என்ன 2.4க்கு என்ன கலர் வருதோ அதே கலர் தான் 2.4 ஃபுல்லாக வரும். 2.6க்கு என்ன கலர் வருதோ அதே ஃபுல்லாக தான். இதில் வர கலர்ஸ் வந்து இந்த வேறு சைஸில் கேட்டிங்கன்னா கிடைக்காது. இதில் வர கலர் ஃபுல்லாக அப்படி இந்த ரோலுக்கு என்ன கலர் வருதோ இது எல்லாமே அதே கலர் தான் வரும், மாற்றி கிடைக்காது. வந்து உங்களுக்கு இதில் வர கலர் மட்டும் தான் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது கோயிலுக்கு கூட ஆடி மாதம் வந்து கோயிலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் அந்த வளையல்லாம். இல்லை சாமிக்கு மாலை கட்டி போடுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு கூட யூஸ் ஆகும். இந்த மாதிரி வளையல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா கலர் வந்து பாருங்கள், நல்லா அட்ராக்டிவான கலர், நல்லா ஹெவியான வளையலாவே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வளையல்லாம் நல்லா ஹெவியாகவே இருக்குது வளையல், போலியான வளையல் கிடையாது. நான் நார்மல் வளகாப்பு வளையலும் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், நார்மல் வளகாப்பு வளையல்.
நார்மல் வளைகாப்பு வளையலில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நடுவில் கட்டிங் வரும் பாருங்கள். நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுற பாருங்கள். நடுவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வரி வரியாக பாருங்கள், நடுவில் கோடு வரும் அதில். இது வந்து நார்மல் வளைகாப்பு வளையலில் கட்டிங்கில் வந்து எனாமல் போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து கட்டிங்கே வராது பாருங்கள். ஃபுல்லாக ஒரு ப்ளைன் வளையல் எப்படி உருண்டையாக மொழு மொழுன்னு இருக்குமோ அது மாதிரி மொழு மொழுன்னு இருக்கும். உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் நல்லா தெரியுது பாருங்கள். அந்த மொழு மொழுன்னு மேலே வந்து எனாமல் மட்டும் போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து எதுவுமே கட்டிங் கிடையாது. ஃபுல்லாக வந்து ப்ளைன் வளையலில் மேலே எனாமல் வளைகாப்பு வளையல். வளைகாப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கோயிலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கோயிலுக்கு மாலை கட்டி போடுறதுக்கு, சாமிக்கு வரலட்சுமி விரதத்துக்கு, ஆடி மாதம் ஆடி வெள்ளிக்கு கோயிலுக்கு வரவங்களுக்கு கொடுக்குறதுக்கு, சுமங்கலி பூஜைக்கு, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 2 டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு ஒரு ரோலாக வாங்கினீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு ரோலாக எடுக்கிறவங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி. ஒரு ரோலுக்கு 12 டஜனு, 12 டஜன் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி. உங்களுக்கு இதில் வந்து எனக்கு இந்த ஃபுல் கட்டாக வேண்டாம், எனக்கு இதில் ஒன்று இதில் ஒன்று, எனக்கு ஒரு 6 டஜன் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து நம்ம 6 டஜன் இந்த ரோலை உடச்சி கூட நம்ம வந்து பேக் பண்ணி டெலிவரி அனுப்பிடுவோம். ஆனால் வந்து 6 டஜன் 4 டஜன் இந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு எனக்கு இந்த ஆரஞ்சு மட்டும் வேணும்னாலும் டெலிவரி பண்ணுவோம், அந்த மெரூன் மட்டும் வேணாலும் இது 2 டஜன் மட்டும் எனக்கு கொடுங்க, இது மட்டும் போதும் அப்படின்னா கூட டெலிவரி பண்ணுவோம். நம்மள்ட்ட வந்து ஃபெசிலிட்டி பாருங்கள். மற்ற கடையிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து ரோலாக தான் எடுக்கணும், லூஸ்லலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரோலை உடச்சி கட்டினா கூட வந்து நம்ம லூஸ் பேக்கிங்கில் வந்து நம்ம பேக் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேணுங்கிற கலர் வாங்கிக்கிறேன், இந்த சைஸில் எனக்கு அந்த எல்லோ மட்டும் கொடுங்க அப்படின்னா எல்லாம் மட்டும் பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். ரோலை எடுக்கிறவங்க மட்டும்தான் ஃப்ரீ டெலிவரி ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனில் நம்பருக்கு தேவைப்படும் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.